அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். போஸ்ட் ஆபீஸ் காப்பீட்டு திட்டம் தினமும் வெறும் ரூபாய் ஆறு செலுத்தி ரூபாய் ஒரு லட்சம் அள்ளலாம். வாங்க பார்க்கலாம். குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக பெற்றோர் செய்யும் முதலீடுகளில் தபால் துறையின் பால் ஜீவன் பீமா யோசனா திட்டம் சிறந்த தேர்வாகும். தினமும் ரூபாய் ஆறு முதலீடு செய்தால் ரூபாய் ஒரு லட்சம் பெறலாம். பாலிசிதாரர் இறந்தாலும் பிரீமியம் செலுத்துவது தள்ளுபடி செய்யப்படும். பெற்றோர் பலரும் குழந்தை பிறந்தவுடனே முதலீடு செய்ய தொடங்கிவிடுவார்கள். தங்களது குழந்தைகளுக்கு ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கி நல்ல கல்வி செல்வத்தை வழங்க வேண்டும் என்பது ஒவ்வொரு பெற்றோரின் கனவாக இருக்கிறது. இதற்காக மத்திய மாநில அரசுகள் பல்வேறு திட்டங்களை அறிமுகம் செய்துள்ளன. சேமிப்பு திட்டங்கள் பல இருந்தாலும் எந்த திட்டம் எவ்வாறு பலனளிக்கும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அவற்றில் ஒன்றுதான் இந்திய தபால் துறை அறிமுகம் செய்திருக்கும் பால் ஜீவன் பீமா யோசனா. இது உங்களுக்கு குழந்தைகளுக்கு சிறந்த தேர்வாக இருக்கும். இந்த திட்டத்தின் சிறப்பே நீங்கள் பெரிய அளவில் முதலீடு செய்ய வேண்டியது இல்லை. தினமும் ரூபாய் ஆறு முதலீடு செய்தாலே போதும். பால் பீமா யோசனா என்றால் என்ன? போஸ்ட் ஆபீஸ் அல்லது தபால் அலுவலகத்தின் பால் பீமா யோசனா கிராமப்புற தபால் ஆயுள் காப்பீட்டு திட்டத்தின் ஒரு பகுதியாகும். இது குழந்தைகளுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு தனித்துவமான காப்பீடு திட்டமாகும். பெற்றோர் இந்த திட்டத்தை குழந்தைகளுக்காக துவங்கலாம். ஆனால் தகுதி பெற பெற்றோர் நாற்பத்தைந்து வயதுக்கு குறைந்தவராக இருக்க வேண்டும். அதாவது நீங்கள் நாற்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவராக இருந்தால் இந்த திட்டத்தை பயன்படுத்தி கொள்ள முடியாது. பால் ஜீவன் காப்பீடு பெறுவதற்கு ஐந்து முதல் இருபது வயது வரையிலான குழந்தைகள் தகுதி பெறுகின்றனர். பெற்றோர்கள் இந்த திட்டத்தில் இரண்டு குழந்தைகளை சேர்க்கலாம். தினமும் ரூபாய் ஆறு முதலீடு செய்தால் ரூபாய் ஒரு லட்சம் லாபம் கிடைக்கும். குழந்தை ஆயுள் காப்பீட்டு திட்டத்தில் இரண்டு பிரீமியம் உள்ளது. உங்கள் குழந்தைகளுக்கு தினமும் ரூபாய் ஆறு அல்லது ரூபாய் பதினெட்டு பிரீமியத்தை தேர்வு செய்யலாம். பாலிசிதாரர் ஐந்து ஆண்டு காலத்தை தேர்வு செய்தால் தினமும் ரூபாய் ஆறு பிரீமியம் செலுத்த வேண்டும். இருபது ஆண்டுகள் தேர்வு செய்தால் தினமும் ரூபாய் பதினெட்டு பிரீமியம் செலுத்த வேண்டும். பிரீமியம் செலுத்துவதற்கு மாதாந்திரம், காலாண்டு இருமுறை அல்லது ஆண்டுக்கு ஒரு முறை என்று தேர்வு செய்யலாம். பாலிசி முதிர்ச்சி அடைந்தவுடன் உங்களது குழந்தைக்கு ரூபாய் ஒரு லட்சம் காப்பீடு தொகை பெறலாம்.
சலுகை என்ன? இந்த திட்டம் குறிப்பிடத்தக்க நன்மைகளை வழங்குகிறது. பாலிசி முதிர்ச்சி அடைவதற்கு முன் பாலிசிதாரர் பெற்றோர் இறந்துவிட்டால் பிரீமியம் செலுத்துவது தள்ளுபடி செய்யப்படும். அதாவது பாலிசி எடுக்கப்பட்ட குழந்தை தொடர்ந்து பிரீமியம் செலுத்த வேண்டியதில்லை. ஐந்து வருடங்கள் தொடர்ந்து பிரீமியம் செலுத்திய பிறகு பிரீமியம் பாலிசியாக மாறும். கூடுதலாக குழந்தை ஆயுள் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு ஆயிரம் ரூபாய்க்கும் உத்தரவாதமாக ரூபாய் நாற்பத்தெட்டு வருடாந்திர போனஸாக பெறலாம். குழந்தைகளின் பெயரில் பெற்றோருக்கு காப்பீடு வழங்கப்படும். இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.